Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம குமார் குடும்பத்தில் இருக்க சக்திவேல், முத்துவேல், அதே மாதிரி குமார் மூணு பேருமே சென்னைக்காக ஒரு வேலை விஷயமா போயிருக்காங்க. அந்த வேலை விஷயம் போகும்போது அங்கே ராஜி கதிர் வந்து இருக்கிறத பார்த்ததும் இவங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க இந்த ஓடுகாலி பசங்கன்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. முத்துவேல் வந்து அவங்க எங்கே போனால் நமக்கு என்ன வந்தது, எங்கே போனால் நமக்கு என்ன, எந்த பிரச்சனையும் கிடையாது, அதனால நம்ம வேலை என்னவோ அந்த வேலையை நம்ம பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து அங்க வந்து முத்துவேல் வந்து அங்கிருந்து கிளம்பி போனதும் சக்திவேல் குமார் கிட்ட அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, என்ன விஷயம், என்ன ஏதுன்றது எனக்கு தெரியணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கப்பா, என்ன ஏதுன்றதை நான் விசாரிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி வந்து போறாங்க. அப்ப நம்ம சக்திவேலை வந்து விசாரிக்க கூட்டிட்டு போறாங்க. அங்க போனதும் அவங்க போலீஸ் ட்ரைனிங்காக வந்திருக்காங்க. அங்க வந்து இப்ப போட்டியெல்லாம் வைக்க போறோம், அதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொன்னதும் இதை வந்து சக்திவேல் கேட்டுட்டு இதுல இந்த ராஜி ஜெயிக்கவே கூடாது, அவளுக்கு போலீஸ் கனவு வேற இருக்கா, அப்படிப்பட்ட ஒரு கனவை முறியடிக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வந்து அங்கிருந்து போறாங்க. குமார் வந்து அங்க இருக்க ஆளுங்களை செட் பண்ணி நம்ம எப்படியாவது பண்ணி ஆகணும், அதுல ராஜி வின் பண்ணக்கூடாது, அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப ராஜி எல்லா விஷயத்துலயுமே வந்து ரொம்பவே சூப்பரா வந்து பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. கதிரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் கடைசி போட்டி, இதுல வந்து வின் பண்ணி ஆகணுன்ற ஒரு கட்டம் இருக்கு. ராஜி நீ ஆல் the best, உனக்கு கண்டிப்பா எல்லாமே நல்லதா நடக்கும்னு சொல்லிட்டு அதை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை எப்படி சக்திவேலு குமாரும் தடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.